ஒரு மனதாய் கூடி வர வேண்டும். அப்போஸ்தலர் 2:44. அப்போஸ்தலர் 2:44.
விசுவாசிகள் எல்லாரும்
விசுவாசிகள் எல்லோரும் ஒருமித்திருந்து சகலத்தையும்
ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள்.
பொதுவாய் வைத்து அனுபவித்தார். இது சொல்லப்பட்டிருக்கிறது. உலக ஆசீர்வாதத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறது. அந்த இதை நம்ம எடுக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லோரும் ஒருமித்திருந்து எல்லாரும் ஒரு மனதோடு இருக்கணும். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. ஒரு வேலை ஸ்தலம் இருக்கட்டு, ஒரு வேலை ஸ்தலம் 5 பேர் வேலை செய்யணும்னா அந்த ஒரு மனம் இல்லைங்கி குழப்பம் வருதா இல்லையா? வருது. என்ன அடிச்சுன்னு, என்ன திட்டுச்சுன்னு, என்ன எல்லாம் ஓத்திரம் பண்ணிச்சுன்னா நான் என்ன செஞ்சேன்? ஒன்றும் செய்யலை, அவங்களுக்கு நன்மை தானே செய்கிறேன், தீமை செய்யலை என்று சொல்லி சொல்லி இருமாப்போட சிலுவையில் மரணப்பட்டிருந்தா மரணப்போட போகிற நேரத்தில் சொல்லியிருப்பாரா, பிதாவே எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கு. ஆமென். ஹalleluya, ஹalleluya. நம்ம டென்ஷன், நம்ம ஊத்துறம் எல்லாம் வீட்டில் எடுத்து என்ன செய்யணும்? அவுத்து கட்டி வச்சுட்டு போகணும். ஆமென். அங்கே போகும்போது, ஆஃபீஸுக்கு போகும்போது என்ன செய்யணும்? ஒரு சில விட்டு வீழ்ச்சிகள், ஒரு சில தியாகங்களை செய்யவராக இருக்கணும். நம்ம யாருக்கு பிள்ளை? ஏசப்பா பிள்ளையா? அப்போ ஏசப்பாவை போல இருக்கணுமா, மற்றவர்களை போல இருக்கணுமா? அப்போ மற்றவர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரு ஆஃபீஸிலே ஒரு மனம் பட முடியலை. அப்போ எப்படி 4 பேர் இருக்க இடத்துல இல்லை 5 பேர் இருக்க இடத்துல அப்போ சபையில் வந்து எப்படி ஒரு மனப்பட முடியும்? ஒரு மனம் இல்லாமல் ஒரு சுக்கும் பெற முடியாது. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 32. அப்போஸ்தலர் 4:32 வாசிக்கலாம்.
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் தன்னுடையதென்று சொல்ல சகலமும் அவர்களுக்கு பொதுவாய்.
ஒருவனாயிலும் ஒன்றையும் சொல்லவில்லை, பொதுவாயிருந்தது. ஹalleluya. அப்ப ஆதி அப்போஸ்தலர் காலத்தில், ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் அடையாளங்களும் அற்புதங்களும் ஏன் திரளா நடந்து சொல்லுங்க பாப்போம்.
ஒரு மனம். இன்னைக்கு ஆண்டுடைய சமூகத்தில் இவ்வளவு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் ஒன்னோ ரெண்டோ பெரியவங்களையும் தவிர பாக்கி அத்தனை பேருக்கும் ஆண்டவர் தரிசனம் தந்தார். ஏன்? ஒரு மனம். பாருங்க, ஆண்டவர் ஆராதிச்சு பாடி உங்களை ஏன் திருச்சபை ஒழுங்குக்கு வாருங்க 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 வாருங்க. நீங்க நினைப்பியா 10 நிமிஷம் பிந்தி வந்தா ஏன் நான் இப்படி வேலைக்கு போயிட்டு தானே வந்தேன், இந்த காரியம் செஞ்சுட்டு தானே வந்தேன், இந்த இதையெல்லாம் செய்துட்டு தானே வந்தேன், ஏன் 10 நிமிஷம் பிந்தினா ஏன்? அடுத்த நாலாவது, தேவ பக்தியுடன் வந்து வழிபடணும். எப்படி வரணுமா? தேவ பக்தியுடன் வந்து வழிபடணுமா. தேவ பக்தின்னா என்ன? பக்தினா என்ன? பயபக்தியுடன் என்ன செய்யணுமா? பய பக்தியுடன். ஹல்லேலூயா. என்ன செய்யணுமா? பயபக்தியுடன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரை வந்து வழிபடணுமா? வாசிங்க எபிரேயர் 12:28. என்னுள்ள சிந்தனை, ஒரு பயம். ஆலயத்துக்கு வரும்போது ஒரு பயத்தோடு வரணும். அப்படியே எபிரேயர் 12:25 வாசி.
பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று.
பேசுகிறவருக்கு, பேசுகிறது யாரு? பாஸ்டர். பரிசுத்த ஆவியானவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் தேவ பயம் இருக்கா? தேவ பயம் இருக்கா? இல்ல. ஆமென், ஆமென். 28 வாசித்தோம், 12:25 வாசித்தோம் இல்லையா? இனி 12:29 வாசிங்க பார்ப்போம்.
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார்.
நம்முடைய தேவன் பரிசுத்த பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார்? அப்ப நம்ம தேவன் ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரணும்? அப்ப தேவனுடைய ஆலயத்தில் வச்சிருக்கிற ஆராதனைகளை காரணம் இல்லாம அபேஸ் பண்ணலாமா? முதல்ல 28 வாசிங்க.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை
பெறுகிறவர்களாகிய நாம்
பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி.
பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக் கொள்ள
அப்படியே 25 வாசி.
பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க
பேசுகிறவருக்கு நீங்க செவி கொடுக்காம விலகாதபடி செவி கொடுக்காம இருக்கும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் பூமியிலே பேசுகிறவருக்கு செவி கொடுக்க மாட்டோம்
ஏனெனில் பூமியிலே பேசுகிறவனுக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுவீர்களானால் விலகினவர்கள்
விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க
தப்பி போகாமல் இருக்க பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை விலகினால்.
பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்பி போவோம்?
புரியுதா? ஒரு ஊழியக்காரன் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க விலகி போகிறீர்கள் என்றால், அது செவி கொடுக்காம போகிறீர்கள்னா பரலோகத்திலிருந்து பேசுகிறவங்களுக்கு எப்படி செவி கொடுப்பீங்க? அப்போ ஒரு ஊழியக்காரனாகிய மனுஷன் பரிசுத்தாவியில் நிறைந்து சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம மனமந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருப்போமானால், மனமந்த வாழ்க்கையில போய்கொண்டிருப்போமானால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு எப்படி செவி கொடுப்பியா? இனி 29 வாசிங்க.
நம்முடைய தேவன்
29. நம்முடைய தேவன்
பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே.
சொல்லுங்களேன் பார்ப்போம். தேவ பயத்தோடு ஆலயத்துக்கு வராமல் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்காம இருந்தா அவர்களுக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரா?
பட்சிக்கிற அக்கினியாய்.
ஒரு கால் மணிக்கு ஒரு முன்ன, அரை மணிக்கு ஒரு முன்ன, ஐயோ ஆலயத்துக்கு போகிறோம் என்று வந்து இறங்கி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருந்து அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறது நல்லதா? இல்லை டைமை கரெக்டாக பார்த்துட்டு வர்றது நல்லதா? அப்போ ஆலயத்துக்கு வரணுன்னா ஒரு பயம் இருக்கணும், ஒரு பக்தி இருக்கணும், ஒரு வைராக்கியம் இருக்கணும். அப்போ தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது ஒரு தேவ பயம், ஒரு பக்தி இருக்கணும். இந்த பக்தியோடு வந்து ஊழியக்காரர் மூலமாக பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறதுக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டேன் என்றால் பரம பிதா சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? கேட்பியலா? கேட்க மாட்டியா? இப்போ 29வது வசனத்தை ஒரு கூட வாசி. இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர்
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே.
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார். ஹல்லேலூயா. பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார். யாருக்கெல்லாம் புரியுது? தேவ பயத்தோடு ஆலயத்துக்கு வரணும் என்று சொன்ன வார்த்தையை அந்த புரிஞ்சு கொண்டவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5-6. மல்கியா 2:5-6. மல்கியா 2:5-6.
அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை
அவனோடு பண்ணின என் உடன்படிக்கையே ஜீவனும்
ஜீவனும் சமாதானமாக இருந்தது.
சமாதானமுமாய் இருக்கிறது.
அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே
எனக்கு பாருங்க, உங்களோடு செய்த உடன்படிக்கை ஆண்டவருடைய சமூகத்தில் சமாதானமாய் இருக்கிறது.
அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே
நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு
இருக்க வேண்டும் என்று
எப்படி எப்படி இருக்க வேண்டும்? இருக்கணும்னு சொல்லல, இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். ஆமென். வாசிங்க ஒருக்கா கூட.
அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே
எனக்கு பயப்படும் பயத்தோட இருக்க வேண்டும் என்று இவைகளை கட்டளையிட்டேன்.
இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன். அப்படியே அவன் என் நாமத்துக்கு பயந்து இருந்தால்
அப்படியே என் நாமத்துக்கு பயந்து இருந்தால் சத்திய வேதம் வாயின் இருக்கும், அவனுடைய உதடுகளில்.
சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது. அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை.
பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கலுங்க. ஆமென். அப்ப ஆண்டவருடைய உடன்படிக்கை செய்திருக்கிறத அதை விசுவாசித்து நடந்தா சமாதானமும் மகிழ்ச்சியும், சமாதானமும் மகிழ்ச்சியும். அதை விசுவாசிக்காம இருந்தா, அது அவனுக்கு கண்ணியும் குறுக்கும். ஆறாவது வசனம் வாசி. 6.
சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது.
சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில்.
அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை.
அவ உடன்படிக்கையை காத்து கொள்ளுகிறவனுடைய வாயில தான் என்ன இருக்கும்? சத்திய வேதம் இருக்கும். 40 படிச்சிருக்கலாம், 30 படிச்சிருக்கலாம், தியானிச்சிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். தேவ பயம், கர்த்தருடைய நடுக்கம், கர்த்தருடைய நடுக்கம் இருக்கணும். இல்லாதவர்களுக்கு அந்த அந்த கர்த்தருடைய பைபிள் உள்ள வேதத்தினுடைய வார்த்தை வாயில இருக்காது. ஆமென், ஹல்லேலூயா. மல்கியா 4வது அதிகாரம் 2-3 வாசிப்போம். மல்கியா 4:2-3.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் உதிக்கும்,
உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
அது சேட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள்.
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், தேவ ஆலயத்தை குறித்த பயம், தேவனுடைய ஆலயத்தை ஆராதிக்க வரும்போது இருக்கிற நீங்கள் எடுக்கிற முடிவு, திருச்சபையின் உடன்படிக்கை, திருச்சபையின் ஒழுங்குக்கு கீழ்ப்படிந்த கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்களாம். ஹல்லேலூயா. மூணாவது வசனம் வாசித்தாச்சா? வாசி மூணாவது வசனம்.
துன்மார்க்கரை மிதிப்பீர்கள்.
துன்மார்க்களை. அப்ப ஆண்டவருக்கு பிரியமா கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்து தேவனுடைய ஆலயத்தை கடந்து நடக்கிற அந்த அந்த கர்த்தருடைய பட்சிக்கிற அக்கினிக்கு நம்ம தப்பித்துக் கொள்வோமானால் சத்துருவை மிதிக்கக்கூடிய பவர் அப்போஸ்தலர் சபைக்கு, மணவாட்டி சபைக்கு இருக்கிறது. ஆமென். சபைன்னா யாரு?
விசுவாசிக. சத்துரு, அதாவது இந்த உடன்படிக்கை, இந்த தேவ பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் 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 சத்துருவை மிதிக்கக்கூடிய பலன் அப்போஸ்தலர் சபைக்கு, மணவாட்டி சபைக்கு உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப விசுவாசிகள் இந்த உடன்படிக்கையை, இந்த வார்த்தையை ஏற்று ஆண்டவருடைய சபையை குறித்த ஒரு பயம், ஆண்டவருடைய சபையை குறித்த ஒரு நடுக்கம், ஆண்டவருடைய சபையை குறித்த ஒரு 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 உள்ளத்தினுடைய இருதயத்தினுடைய விருப்பம் இருந்தால் கர்த்தருடைய உடன்படிக்கை உங்களுக்கு நிலைத்திருக்கும். உங்களுக்கு நிலைத்திருந்தா ஆண்டவருடைய வசனம் உங்க வாயில இருக்கும். ஒரு சத்துருவுக்கும் நம்ம கீழ்ப்படிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை மிதித்து நொறுக்கி நடந்து மேலே ஏறி போகிறான். ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அடுத்தது அஞ்சாவது, பரிசுத்தத்தோடு கூடி வர வேண்டும். பரிசுத்தத்தோடு கூடி வரணும். ஆமென். எப்படிடா பரிசுத்தம்? ஆலயத்துக்கு வரும்போது பரிசுத்தத்தோடு வரணுமா? வீட்டிலிருந்து சட்டப்பட்டா சட்டப்பட்டா வெளியில் போய் வாழைக்கு வெள்ளம் கோரிட்டு, இல்லை தெங்குக்கு வெள்ளம் கோரிட்டு, பரண்டிட்டு எடுத்துட்டு, பூச்சி மருந்து அடிச்சுட்டு, அதை செஞ்சுட்டு இதை செஞ்சுட்டு கட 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 குடு குட ஓடப்படாது. ஆராதனை வரைக்கும் 15 20 30 திரும்பகம், அங்கிட்டு கிளம்பகம். 15-20 நிமிஷத்துக்கு முன்னே முழங்கால் போட்டு, ஆண்டவரே உம்முடைய ஆலயத்துக்கு போகிறான்ப்பா, இருதயத்தில் ஒரு தேவ பயம் வரட்டு, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு 10 நிமிஷம் மன்னிப்பு கேட்டு அந்த பரிசுத்தத்தோட தேவனுடைய ஆலயத்துக்கு வரணும். அப்போ தான் ஆலயத்தில் என்ன செய்ய முடியும்? பரிசுத்தமாக இருக்க முடியும். ஹல்லேலூயா. லேவியாகமம் 23வது அதிகாரம், லேவியாகமம் 23 3-5. லேவியாகமம் 23 3-5.
6 நாளும் வேலை செய்ய வேண்டும்.
6 நாளும் கேக்குதா பேக்கில்? 6 நாளும் வேலை செய்ய வேண்டும்.
ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள்.
7ஆம் நாள் பரிசுத்த சபை கூடி வருகிற ஓய்வு நாள்,
அதில் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்.
அதில் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். அப்ப நல்லா புரிஞ்சுழுங்க. நம்ம என்ன செய்யணும்? அந்த பரிசுத்த நாள் எத்தனை மணி எத்தனை மணி எத்தனை எத்தனை மணிலேருந்து தொடங்குது? 12 மணி முடிஞ்சோன்னு தொடங்குது. ராத்திரி 12 மணி முடிஞ்சோன்னு முடியுது. இந்த 24 மணிக்கூரம் யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்? இன்னைக்கு ராத்திரி 12 மணி முதல் நாளை ராத்திரி 12 மணி வரை யாருக்குரிய நாள்? உங்கள் சொந்த அவசியத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்கா? வாசிங்க அந்த வசனத்தை.
6 நாளும் வேலை செய்ய வேண்டும்.
6 நாளும் நீ வேலை செய்யணும்.
ஏழாம் நாள் பரிசுத்த சபை
ஏழாவது நாள் 12 மணிக்கூரா 13 மணிக்கூரா? ஏழாவது நாள் எத்தனை மணிக்கூர்? ஏழாவது நாள் 24 மணிக்கூர். அப்போ இந்த 24 மணிக்கூரும் யாருக்குள்ள நாள்? யாருக்குள்ள நாள்? காலத்தையே எழுந்திருச்சு, சரி 12 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன்டா, 1-2 மணிக்கூர் முன்னு பின்னாட்டி எழுந்திரிச்சோன்னு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, அப்போ கொஞ்சம் உறங்கிட்டேன் அசந்துட்டேன் என்ன ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இல்லையா? வாசி ஏழாவது நாள்
பரிசுத்த சபை கூடுதலான
பரிசுத்த சபை கூடுதலாகிய ஓய்வு நாள்.
ஓய்வு நாள். அதில் ஒரு வேலை
இந்த 24 மணிக்கூர்லையும் உங்களுக்காக ஒரு வேலையும் செய்யாத,
அது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம்
அது உங்கள் வாசஸ்தலத்தில் எல்லாம் கர்த்தருக்கென்று.
கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் நாளாய் இருப்பதாக.
எங்க சபையிலையா வாசஸ்தலத்திலையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசி அடுத்த வசனத்தை,
சபை கூடி வந்து
4வது வசனம் தானே. சபை கூடி வந்து
பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி
பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி
நீங்கள் குறித்த காலத்தில்
நீங்கள் குறித்த காலத்திலே
கூற வேண்டிய
கூற வேண்டிய
கர்த்தரின் பண்டிகைகளாவன.
கர்த்தருடைய பண்டிகையாவன.
முதலாம் மாதம்
சரி, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஓய்வு நாளை பரிசுத்தமா வந்து ஆராதிக்கணும். ஆமென். என்ன செய்யணும்? பரிசுத்தமா வந்து ஆராதிக்கணும். ஆமென். பாருங்க, நிறைய சபைகளை சொல்லி நம்ம பாஸ்டர் எங்களுக்கு கொஞ்சம் தூரம் ஆகி போச்சு, பக்கத்தில் இருந்தால் நாங்கள் எல்லாரும் வரும் வேறோம். ஆமென், ஆமென். அப்ப பரிசுத்தத்தோடு கூடி வந்து தேவனை வழிபட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தரிசிக்க முடியாது. ஆலயத்துக்கு வர முன்னே வீட்டில் இருந்து அந்த ஆராதனை நேரத்துக்கு முன்னாலே ஆண்டவரே என்னை ஒரு விஷயம் மன்னிங்க, நான் இந்த காரியெல்லாம் ஞாபகம் வரும், ஒன்றெண்டெல்லாம் ஞாபகம் வரும், ஒன்றெண்டெல்லாம் ஞாபகம் வராது. அதையெல்லாம் சொல்லி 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 ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆறாவது அப்பம் பிற்க வேண்டும் என்றா என்ற எண்ணத்துடன் கூடி வரணும். சபை ஆராதனை எண்ணத்துக்கு வரணுமா? அப்பம் பிற்கணும். இன்னைக்கு அப்பம் தின்னும், ஐயோ எப்படி அப்பம் பிற்கிறது, நான் மற்றவள்கிட்ட எப்படி பேசுனேனே, மற்றவள்கிட்ட எப்படி பேசுனேனே, அவள்கிட்ட 5 பைசா வட்டி எடுத்து இன்னும் கொடுக்காம இருக்கேனே, இதெல்லாம் வச்சுட்டு அப்பம் பிற்கணுமேனு சந்தேகம் என்ன செய்யப்படாது வரணும். அப்பம் பிற்கும்படியாக கூடி வரணும். ஆமென், ஹல்லேலூயா. சும்மா ஆராதிச்சுட்டு போக்கு, சும்மா துதிச்சிட்டு போக்கு, சும்மா ஒரு சுகத்தை வேண்டிட்டு போக்கு, சும்மா ஒரு இதை காரியத்தை வேண்டிட்டு போக்கு அல்ல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப சிந்திக்கணும், யோசிக்கணும். நாம பரிசுத்தத்தோட கூடி வருகிறது மட்டுமில்ல, என்னது அப்பம் பிற்கும்படி. அப்போஸ்தலர் 20:7 வாசிங்க பார்ப்போம். 20:7, சீக்கிரம் சீக்கிரம்.
வாரத்தின் முதல் நாளிலே
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிக்கும்படி
அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே
கூடி வந்திருக்கையில். அப்போ அந்த நம்ம திருவிருந்து ஆராதனை என்னையில நடத்தணும்? ஒவ்வொரு வாரமும் நடத்தணும். சாமுவேல் ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சான்? சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன செஞ்சான்? ஒவ்வொரு நாளும் அப்பம் விட்டு கொடுத்துட்டே இருந்தான் சபையில். அப்போ தீட்டுப்பட்டவையே கரப்பட்டவையே வேண்ட மாட்டேன்னு பரிசுத்தமாக இருக்கிறவங்க வந்து வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் என்ன செஞ்சா வாரந்தோறும் அப்பம் விட்டணுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஆராதனை வரும்போது என்ன ஞாபகத்தோட வரணும்? இன்னைக்கு பந்தி இல்லை, அதனால நம்ம இப்போ இஷ்டத்துக்கு போகலாம், இஷ்டத்துக்கு பேசலாம் நினைக்கப்படும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வரும்போதும் அப்பம் பிற்கிற எண்ணத்தோடு வரணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஏழாவது போயிடுவோம், கடந்து போயிடுவோம். ஏழாவது, ஆலயத்துக்கு வரும்போது வெறும் கையாய் வந்து வழிபடக்கூடாது. ஆமென். வெறும் கையா என்ன செய்யப்படாதான்? வரப்படாதான். வெறும் கையோட என்ன செய்யப்படாது? பாட்டு புக்கு இல்லாமல், பைபிள் இல்லாமல், காணிக்க ஒரு ரூபா நம்ம யாருக்கு தான் வந்தோம். ஆமே. அதுக்கு தான் காணிக்கப்பட்டு அங்கே வச்சிருக்கேன். எங்கே வச்சிருக்கு? கடைசியில் வச்சிருக்கு. அது ஆலயத்தினுடைய ஒழுங்கு. வாசிங்க பார்ப்போம். உபாகமம் 16வது அதிகாரம் 16-17. உபாகமம் 16வது அதிகாரம் 16-17 வாசி.
வருஷத்தில் மூன்று தரம், வருஷத்தில் மூன்று தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகைக்கும் வாரங்களின் பண்டிகையிலும், வாரங்களின் பண்டிகை, கூடார பண்டிகையிலும் உன் ஆண்மக்கள் எல்லாரும் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள்.
3 நேரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகைக்கும், வாரங்களின் பண்டிகையிலும், கூடார பண்டிகையிலும் ஆண் மக்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தர் ஆ ஆ ஆ
ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடே வராமல், வெறுங்கையோடே வராமல்.
ஆ எப்படி? ஆமென். இது மட்டும், அது மட்டும்தான் நான் கேட்குறேன். வெறும் கையோட வரப்படாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன செய்யப்படாது? வெறும் கையோட வரப்படாது. 16-16 இல்லையா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. வருஷத்தில் 3 தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகைகளிலும் கூடார பண்டிகைகளிலும் உன் ஆண் மக்கள் எல்லோரும் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர்கள் சன்னதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சன்னதியில் வெறும் கையோடு வராமல். ஆமென். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் அந்த 2 வசனத்தையும் வாசிக்க சொன்னேன். ஆமென். வெறும் கையை வரப்படாது. பாடல் புஸ்தகம் இருக்கணும். காணிக்க போட்டாச்சுன்னு பாட்டு புஸ்தகம் கொண்டாடட்டேன்னா திமிருன்னு அர்த்தம்.
காணிக்கை போட்டுட்டேன்னு பாட்டு புக்கை கொண்டு வந்துட்டு பைபிள் கொண்டு வரலன்னா ஒரு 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 அவலட்சணம்னு அர்த்தம். ஆமென். காணிக்கை போடலைன்னா நான் அதை சொல்லலை, அது ஒரு அந்த மறந்தும் கூட என்ன செய்யப்படாது, செய்யப்படாது. ஆமென், ஆமென். ஆண்டோடைய ஆலயத்துக்கு வரும்போது வெறுங்கையை என்ன செய்யப்படாது, வரப்படாது. நான் மூணையும் வச்சிருக்கிறேன். அங்கே காணிக்கை கொடுத்துருக்கு. நான் காணிக்கை மட்டும் பிரதானமாக சொல்லலை. காணிக்கை நம்ம 1 ரூபா 2 ரூபா நம்ம தகுதிக்கேற்றதை போடணும். பைபிள் பாட்டு புக்கு கம்பல்சரியாக இருக்கணும். ஆமென். தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது என்ன செய்யணும்? வெறும் கையோட வரப்படா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 17வது வசனத்தை ஒன்று வாசிங்க.
ஆனாலும் அவன் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடே வராமல் தேவனாகிய கர்த்தர் தன் தன்னுடைய ஆசீர்வாதத்துக்கு தக்கதாக.
ஆனாலும் கர்த்தருடைய சன்னதியில் வெறும் கையோடு வராமல் தேவனாகிய கர்த்தர் அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன். ஆமே. இது காணிக்கை மட்டுமில்லை, காணிக்கையை விட சிறந்தது பைபிள். இந்த ரெண்டுக்கும் ஒப்பாக இணையாக இருக்கிறது பாட்டு புக்கு. காரணம், காணிக்கை போட்டும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், வேதம் வாசித்தும் ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், பாட்டு பாடியும் ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த மூணும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கான கருவி. ஆமேன். வேதத்தில் அதை மட்டும் சொல்லியிருக்கு. நோ, ஆண்டவர் எனக்கு தந்த வெளிப்பாடு, ஆண்டவர் எனக்கு தந்த அந்த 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 உந்துதல், இது மூணும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது. காணிக்க மட்டும்னு நினைச்சிடப்படாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது? என்னது? தாழ்மையுடன் தன்னை தாழ்த்தி ஆலயத்துக்கு வர வேண்டும். சகோதரருக்குள்ள ஒப்புரவாகி வரணும். விசுவாசிகள் எல்லோரும் ஒரு மனதமாய் கூடி வரணும். தேவ பக்தியுடன் வந்து வழிபடணும். பரிசுத்தத்தோடு கூடி வந்து வழிபடணும். அப்பம் பிற்க வேண்டும் என்கிற எண்ணத்துடன் கூடி வர வேண்டும். ஆலயத்துக்கு வரும்போது வெறும் கையா வரப்படாது.